நான் எப்படி மீன் குழம்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு முதல்ல பூண்டு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தக்காளி எல்லாமே கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எப்போவுமே நல்லெண்ணெய் போட்டு மீன் குழம்பு வச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு, சீரகம், வெந்தயம் நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே போட்டு வதக்குங்க. எப்பவுமே இது போல் முழுசாக பூண்டு, சின்ன வெங்காயம் போட சொல்ல நாளைக்கு அது மீன் குழம்புல ஊறி சாப்பிட்றப்போ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியும் போட்டு இதில் நல்லா வதக்குங்க. எப்போவுமே தக்காளி வந்து கொஞ்சம் வதங்க லேட் ஆகும். அதுக்குள்ளே நம்ம புளி கரைசலை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் ஒரு லெமன் சைஸு புளியை வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கல் உப்பு போட்டு நல்லா கரைச்சி விட்டுக்குங்க. எப்போவுமே வந்து கல் உப்பு வந்து போடுறப்போ எனக்கு வந்து அளவு அதில் தான் தெரியும். பச்சை வாசனை பொருளுக்கு நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம புளி கரைசலை அதில் போட்டு நல்லா கரைச்சி விட்டுருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து புளிப்பு, உப்பு, காரம் எல்லாமே டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். வேணும்னா தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். எண்ணெய் மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம வந்து கழுவி வச்சுருக்கிற மீன் எல்லாமே சேர்த்துக்குங்க. எப்பவுமே மீன் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஆஃப் பண்ணிட்டாலே அந்த சூட்லேயே மீன் அழகாக வெந்துடும். உங்களுக்கு என்னோடய மீன் குழம்பு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.